தோழமைகளுக்கு பிருந்தாவல்லவனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஐயா கி. ராஜநாராயணன் அவர்களின் அங்கணம் என்ற சிறுகதையினை பார்க்கலாம். கதை அந்த வீட்டில் உள்ள ஒரு சின்ன குழந்தை சொல்கிற மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை சொல்கிற மாதிரியே இந்த கதையை பார்க்கலாம். வீட்டோட அடுப்பறையில் வடமேற்கு மூலையில் அங்கணம் இருக்குது. அங்கணம்னா அங்கே தான் எல்லா தண்ணி பழக்கமும் அங்கே தான் நடக்குது. கை கழுவுறது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி வாய் கொப்பளிக்கிறது, அந்த வீட்டில் உள்ள பெண்கள் இடைவிடாமல் ஒரு சங்கிலி தொடர் போல் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குளிக்கிறது அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்தோன்னா 24 மணி நேரத்தில் 5 மணி நேரம் கூட அந்த அங்கணம் புழக்கம் இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு புழங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அங்கணம். இந்த அங்கணத்தில் நாங்கள் எல்லாரும் வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா புழங்கிட்டு வந்துடுவோம். கை கழுவுறதுனாலும் சரி, என்னனாலும் பாத்திரம் விளக்குறதுனாலும் சரி, எல்லா வேலைகளையும் நாங்கள் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் வீட்டுக்கு விருந்தாளின்னு யாராவது வந்து அங்கணத்தை புழங்கணும் அப்படின்னு முற்படுறப்பெல்லாம் கீழே விழுந்துருவாங்க. ஆனால் எங்களுக்கும் அறிவுன்றதே இருக்காது. ஏன்னா அவங்க பிழங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லணும், வழுக்கும் பார்த்து அப்படின்னு. அவங்க காலை வைக்கிறதுக்கும் நாங்கள் வழுக்கும் பார்த்து அப்படின்னு சொல்கிறதுக்கும் அவங்க ஒரு பொம்மையை போல் மடார்னு விழுகிறதுக்கும் சரியாக இருக்கும். கடைசியில் இப்படி தான் போன வாரம் ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. அப்பாவோட சிநேகிதர் ஒரு பெரிய ஆஃபீஸர், அவர் வந்திருந்தார். கையை கழுவுறதுக்காண்டி வந்தவர் சரையல்னு வழுக்கி விழுந்துட்டார். விழுந்தவர் திருப்பி எந்திரிக்க முயற்சி பண்ணால் இன்னொருக்க சரையல்னு வழுக்கி விழுந்துட்டாரு. இதெல்லாம் விட அண்ணன் போய் அவரை தூக்குறதுக்கு முற்பட்டப்போ அண்ணனும் சேர்ந்து வழுக்கி விழுந்துட்டான். இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா, வர்ற விருந்தாளிகளுக்கு வழுக்கி விழுந்துட்டோமே அப்படின்ற அவமானம் ஒரு பக்கம், காயம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் அந்த சிரிப்பை அடக்க முடியறதுக்குள்ளேயே நாங்கள் படுற பாடு ஐயோ சொல்ல முடியாது. அதனால எல்லாருக்குமே கஷ்டமாகி போயிடுது இந்த அங்கணத்தால். இப்போ அம்மா இப்படி அண்ணனும் அந்த அப்பாவோட சிநேகிதக்காரரும் மாற்றி மாற்றி விழுறதை பார்த்துட்டு, போடா போய் வண்டி கயிறை எடுத்துட்டு வா அப்படின்னு என்கிட்ட சொல்றா. இது அவளோட யோசனைன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்னோட புது மருமக கிட்ட கோச்சுக்கிட்டு கிணத்துல விழுந்து சாகலாம் அப்படின்னு போன அத்தை ஒருத்தி எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. கிணத்துல விழுந்து சாகாம எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. வந்தவ பேசிக்கிட்டே இருந்தா, வாய் ஓயாம பேசிக்கிட்டே இருந்தா. அப்பதான் அம்மாவும் அக்காவும் வெளியில போனாங்க. இவளுக்கு குளிக்கிறதுக்கு அத்தைக்கு வெந்நி வச்சுட்டு போயிருந்தாங்க. வெந்நியை தூக்கி ஊத்துனோடனே அத்தை குளிக்கிறதுக்கு வந்தா. அப்போ வீட்டில் தங்கச்சி மட்டும்தான் இருந்தா. மாடியில பெரியண்ணை உட்காந்து எதையோ எழுதிட்டு இருந்தான். இப்போ தங்கச்சி அங்கனம் வழுக்கும் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயும் அத்தையம்மா மட்டார்னு வழுக்கி விழுந்துட்டாங்க. அவங்களும் எந்திரிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, முடியவே இல்லை. அவங்க ஒரு தீவிர வைஷ்ணவி, நல்ல வைஷ்ணவர், விஷ்ணு பக்தை.
எந்நேரமும் வாய் ஓயாமல் இறை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. பொதுவாக எங்கள் வீட்டுக்கு வந்து யார் அங்கணத்தில் விழுந்தாலும் சிவசிவானோ ராமா ராமானோ சொல்ல தான் செய்வாங்க விழுந்த உடனே. ஆனால் அத்தை இப்படி விழுந்துட்டு வாய் ஓயாமல் ஆதி மூலம் ஆதி மூலம் ஆதி மூலம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்போது நான் அண்ணனை கூட்டிகிட்டு வரேன்னு தங்கச்சி வேகமாக ஓட போனவளை அத்தை தடுத்து நிறுத்தி, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, நான் எப்படி இருக்கேன், குளிக்கிறதுக்காக உடையெல்லாம் களைஞ்சிட்டு அவ விழுந்து இருக்கா, இப்போ போய் பெரிய அண்ணனை கூட்டிட்டு வரேன்றியே, பெசாம இரு அப்படின்னு சொன்னோடனே சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அத்தை சொன்னா, வீட்டில் கயிறு இருக்கா, வண்டி மாட்டுக்கு போடுற கயிறு இருந்தால் கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே தங்கச்சி வெளியே ஆசையாக குதிச்சு ஓடி கயிறு எடுக்க போகிறப்போ அம்மாவும் அக்காவும் வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட விஷயத்த சொல்லி கரெக்டாக கயிறை எடுத்து பெரியண்ணாவை கூப்பிட்டு, பெரியண்ணா யாரோ ஒக்கப்பருப்பில் தீ தான் வச்சுட்டாங்கன்னு அவசர அவசரமாக இறங்கி ஓடி வர அவன்கிட்ட உண்மையை சொல்லி ஜன்னலுக்கு அந்த பக்கம் கயரை கொடுத்து அண்ணனை ஒரு பக்கம் இருந்து பிடித்து இழுக்க சொல்லி இந்த கயரோட இன்னொரு முனையை அத்தையம்மாட்ட கொடுத்து அவங்கள பிடிச்சிக்க சொன்னாங்க. அண்ணன் அங்கேருந்து பலமாக இழுத்த உடனே ஒரு வழியாக அத்தையம்மா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு உடைய மாற்றின உடனே அவங்க செஞ்ச மொத வேலை வீட்டை விட்டு சொல்லிக்காம கொல்லிக்காம கிளம்புனது தான். அவங்க பயங்கரமான கோபத்தில் இருந்தாங்க. அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அம்மாவுக்கு தான் ரொம்ப கவலையாக இருந்தது. மருமக கிட்ட கோவிச்சுக்கிட்டு சாகலான்னு வந்தவங்களுக்கு இப்படி ஆகி போச்சேடா, என்ன பண்ணுறதுன்னு அம்மா ரொம்ப நாள் அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா. ஒன்றும் ஆகாது விடுங்கம்மா, அவங்க கோவமெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு பெரியண்ணா தான் சமாதானப்படுத்தினான். இந்த ஒரு அவமானம் நடந்து இப்போ அப்பாவோட சிநேகிதரும் விழுந்த பிறகு வீட்டில் ஒரு மனுஷன் அம்மா உறுதியாக சொல்லிட்டா, இங்கே பாருங்க, குளிக்கிறதுக்குன்னு தனியாக குளியலறை கட்டி கொடுங்க, இப்போ எல்லாம் அதான் பழக்கமாயிருச்சு, நீங்கள் என்ன இன்னும் அங்கனம் அங்கனம்னு சொல்லி வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் இப்படி விழுந்து விழுந்து மானம்தான் போகுதுன்னு சொல்லி அம்மா ரொம்ப சண்டை போட்ட உடனே அண்ணா அவசரத்தில் கோபத்தில் கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து அங்கனத்தை இடிக்கிறதுக்கே வந்துட்டான். அப்போ தான் தாத்தா குச்சி ஊண்டிகிட்டே வந்து சொன்னார், அவருடைய அப்பா அந்த அங்கனத்தை தன்னோட ஆசை மனைவிக்காக கட்டி கொடுத்த அந்த சுவாரஸ்யமான கதையே. அந்த காலத்தில் பெண்கள்லாம் குளிக்கிறதுக்கு அப்படின்னா என்ன பண்ணணும், திறந்தவெளி முற்றம் தான் இருக்கும். ஸோ இருட்டின பிறகு தான் யாரும் இல்லாத பொழுது தான் மறைஞ்சு மறைஞ்சு அவங்க குளிக்கணும். அதுவும் அழுக்கு தேய்ச்செல்லாம் குளிக்க முடியாது. பயந்து பயந்து அவசர அவசரமாக ஒரு காக்கா குளியல் குளிச்சுட்டு வர முடியும். இப்படி தன் மனைவி கஷ்டப்படுறதை காண சகிக்காத தாத்தாவுடைய அப்பா தன் ஆசை மனைவிக்காக அடுப்படை கதவை பூட்டி வச்சுட்டு நீ நிம்மதியாக குளி அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தது தான் அங்கனம். அதனால் அதை யாரும் இடிக்க வேணாம், குளியலறை வேணும்னா நீங்கள் கட்டிக்கோங்க, அதுக்காக இதையே இடிப்பானே அப்படின்னு தாத்தா சொன்ன உடனே அந்த தாத்தாவினுடைய முடிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டு குளியலறை தனியாக கட்டியாச்சு. குளியலறை சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா இருந்தது. மொசைக்கு போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே உட்காந்துட்டு குளிக்கணும்னா பாட்டு என்ன, தாளம் என்ன, எல்லாருக்கும் எல்லாமே பாடிக்கிட்டே தான் குளித்தாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது நாட்கள். ஆனால் இவ்வளவு வழுக்கிற அங்கணத்தில் எங்கள் வீட்டை சேர்ந்த யாருமே விழுந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனால் புதுசாக கட்டின குளியலறையில் முதல் முதல்ல தாத்தா வழுக்கி விழுந்துட்டார். விழுந்தவர் அப்புறம் எந்திரிக்கவே இல்லை. அவரோட இடுப்பு எலும்பு முறிஞ்சிருச்சு. அப்படியே இருந்தார், அப்படியே இறந்தும் போயிட்டார். அதுலேருந்து அம்மாவுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. உயிரை பறிக்கபாடாக வந்திருக்கு இது அப்படின்னு நினச்சிட்டு அம்மா அதுக்கப்புறம் அங்கணத்தையே புழங்க ஆரம்பித்தா. நாங்களும் பழையபடி அங்கணத்தையே புழங்க ஆரம்பித்தோம். குளியலறையை பூட்டியாச்சு. இப்போது குளியலறை எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு விருந்தாளி யாராவது வந்தாங்கன்னா அவங்க குளிக்கிறதுக்கும் அவங்க புழங்குறதுக்கும் தான் அந்த குளியலறை பயன்படுதே தவிர எங்களுக்கு எங்கள் அங்கணமே போதும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்கிறதோட இந்த கதை முடியுது. 1961இல் எழுதப்பட்ட மிக அழகான சுவாரஸ்யமான கதை. வாய்ப்பு இருந்தால் வாசித்து பாருங்கள். மீண்டும் ஒரு அழகான பதிப்புடன் சந்திக்கலாம். நன்றி.